Anna I A S Academy, சாதனையாளர்களின் சங்கம்.
இல்ல பாருங்க, one plus one plus one plus சொல்லிட்டு இந்த மாதிரி ஏணி மாதிரி வருதாங்க. சோ இப்படி கொடுத்தா நம்ம என்ன செய்யணும்? ஃபர்ஸ்ட் இதுக்கு மதிப்பு கேக்குறாங்க. கீழ இருந்து சம் சால்வ் பண்ணிட்டு வாங்க. கீழ இருந்துனா எது சார்? சோ இத ஃபர்ஸ்ட் சால்வ் பண்ணுங்க. என்ன இருக்கு? ஒன் பிளஸ் ஒன் பை நைன் இருக்கு. இது ஓர் ஒன்பது ஒன்பது, சைட்ல மல்டிப்ளை பண்ணா ஓர் ஒன்பது ஒன்பது, ஒன்பதோட ஒன்னு ஆட் பண்ணீங்கன்னா பத்து பை ஒன்பதுன்னு வருமா? இந்த பத்து பை ஒன்பதை நான் மே இங்க பத்துன்னு எழுதிக்கிறேன், இது கீழே ஒன்பதுன்னு வரும். சோ பாருங்க, ஏற்கனவே பத்தே டிவைட்ல தான் இருக்கு, இந்த ஒன்பது அதுக்கும் கீழே இருக்கு அப்படின்றனால அந்த ஒன்பது மேல மல்டிப்ளை ஆயிடும். சோ அப்படி மல்டிப்ளை பண்ணீங்கன்னா ஒன் பிளஸ் கீழே ஒன் பிளஸ் இது ஒன்னு இன்ட்டு ஒன்பது பை பத்துன்னு வரும்பா. இந்த ஒன்பது வகுத்தல் இருக்கு, மேல வரும்போது மல்டிப்ளேல ஒன்பதுன்னு வந்துரும். சரியா? சோ அதே போல ஒன் பிளஸ் இங்க ஒன் பை ஒன் பிளஸ் இந்த நைன் பை டென்னு வருதாமா? அகைன் இதுக்கு சம் போடு. சைட்ல ஓர் பத்து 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 கூட ஒன்பது ஆட் பண்ணீங்கன்னா என்ன வருது? ஒன் பிளஸ் ஒன் பை பத்தொன்பது பை பத்துன்னு வரும். கரெக்டா? ஒரு பத்து பத்து பத்தோட ஒன்பது ஆட் பண்ணா பத்தொன்பது பை பத்து. சோ ஒன் பிளஸ் இந்த பத்து மேல வருதுங்க, ஏன்னா இது வகுத்தலுக்கு கீழே இருக்கு. சோ மேல வரும்போது ஒன்னு இன்ட்டு பத்து பை பத்தொன்பதுன்னு வருமா? சோ ஒன் பிளஸ் பத்து பை பத்தொன்பது, ஒரு பத்து பத்து இல்ல பத்து பை பத்தொன்பதுன்னு வரும். சோ ஓர் பத்தொன்பது பத்தொன்பது பத்து ஆட் பண்ணீங்கன்னா இருபத்தி ஒன்பது பை பத்தொன்பது அப்படின்றது ஆன்சர். சோ ஆப்ஷன் ஏ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். சரியா? சோ கீழ இருந்து ஒரு ஒரு டேர்மா இது மாதிரி சால்வ் பண்ணிட்டே வந்தீங்கன்னா இந்த மாதிரி சம்முக்கு ஆன்சர் வரும். சரியா? சோ இதே பேட்டர்ன்ல இன்னொரு கொஸ்டின் இருக்கு, இதுக்கான ஆன்சர் என்ன அப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட்ல சொல்லுங்க. ஓகேவா? இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் என்னன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. சோ நெக்ஸ்ட் ஒன், ஓகேமா, சிம்பிளிஃபை சுருக்குக அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இது கொடுத்தது பாருங்க, எல்லாமே வந்து m by m plus one, one by m plus one, one by m square minus one இந்த மாதிரி கொடுத்துருக்காங்க. சோ இப்படி கொடுக்குறாங்கன்னா ஃபர்ஸ்ட் நம்ம கீழே இருக்கிற நம்பர்ஸுக்கு என்ன செய்யணும்னா எல்சிஎம் எடுக்கணும். சரியா? மீசிமா எடுக்கணும். அதுக்கு ஃபர்ஸ்ட் இந்த எம் ஸ்கொயர் மைனஸ் ஒன்னுனா யாருன்னு தெரியணும். எம் ஸ்கொயர் மைனஸ் இந்த ஒன்ன ஒன்னு ஸ்கொயர்னு சொல்லலாமா? ஏன்னா எம்முக்கு ஸ்கொயர் இருக்குல்ல, அப்ப ஒன்னையும் அந்த சம்முக்கு ஏத்த மாதிரி நான் ஸ்கொயரா மாத்திக்கிறேன் அப்படின்னா m square minus one square வரும். இது என்ன formula? A square minus b square equal to a plus b into a minus b.
சோ ஒரு முறை பிளஸ் ஒன்னு, ஒரு முறை மைனஸ் ஒன்னு, அந்த மாதிரி எழுதிக்கிட்டேன். சோ அப்ப கீழே பாருங்களேன், இங்கதான் எம் பிளஸ் ஒன்னு, இங்கேயும் எம் பிளஸ் ஒன்னு, இங்க நம்ம இங்க எக்ஸ்டெண்ட் பண்ணிருக்கோம் m plus one into m minus one. அப்ப மூணுத்துலயும் பொதுவா இருக்கிறது எம் பிளஸ் ஒன். சோ இந்த மூணுக்குமே பொதுவா ஹெச்சிஎஃப் என்னன்னு கேட்டிருந்தா, சரியா, மீ போவா என்னன்னு கேட்டிருந்தா நம்ம தாராளமா என்ன சொல்லிருக்கலாம், எம் பிளஸ் ஒன் தான் மீ போவான்னு சொல்லிருக்கலாம். எல்சிஎம் கேட்டனால, மீசிமா வேணும்னு கேட்டனால இருக்கிறதுலே எது பெரிய வேல்யூவோ அதுதான் வந்து என்னன்னு கேட்டீங்கன்னா எல்சிஎம். சோ இந்த மூணு வகுத்தல்ல பாருங்க, இதுதான் பெரிய வேல்யூ. ஏன்னா இங்க எம் பிளஸ் ஒன் மட்டும் இல்ல, எம் மைனஸ் ஒன்னும் இருக்கு. சோ அதனால அந்த பெரிய வேல்யூவை எல்சிஎம்மா கீழே எடுத்துக்கிறேன். சரியா? இப்ப இதுக்கப்புறம் என்ன சார் செய்யணும்? இங்கேயும் எம் பிளஸ் ஒன் இருக்கு, இங்கேயும் எம் பிளஸ் ஒன் இருக்கு, எது இல்ல? எம் மைனஸ் ஒன் இல்ல. சோ இல்லாதத மேல எழுதிங்க. அது கூட இந்த நம்பர் இருக்கு இல்லைங்க, இந்த வேல்யூவை பெருக்கிங்க. அதுக்கு மேல என்ன வேல்யூ இருக்கோ அதை பெருக்கிங்க. சரியா? பிளஸ் ஒன் இன்ட்டு, அதாவது இந்த ஒண்ணுப்பா, இதுலயும் பாருங்க, இங்கேயும் எம் பிளஸ் ஒன்னு, இங்கேயும் எம் பிளஸ் ஒன்னு, இந்த எம் பிளஸ் ஒன்னுக்கு எம் பிளஸ் ஒன் போயிடும், மீதி இருக்கிற எம் மைனஸ் ஒன்ன மேல எழுதிக்கிறேன். பிளஸ் இதுல பாருமா, இது எம் ஸ்கொயர் மைனஸ் ஒன்னுன்றது இதுதானங்க, m plus one into m minus one. எனக்கு இங்கேயும் m plus one into m minus one இருக்கு, இங்கேயும் m plus one into m minus one இருக்கு. அதனால எனக்கு இங்க மேல இருக்கிற ஒன்னோட ஒன்ன பெருக்கினா மட்டும் போதும். ஏன்னா இந்த m plus one m minus ஒன்னுக்கு அந்த m plus one m minus one cancel ஆயிடும். சரியா? சோ கேன்சல் ஆகுதுன்றனால ஒன்னால மல்டிப்ளை பண்ணா போதும். இப்ப இதை உள்ளார பெருக்குங்க, எம்ஐயும் எம்ஐயும் பெருக்குனா எம் ஸ்கொயரு, எம்மோட ஒன்ன பெருக்குனா மைனஸ் எம், பிளஸ் ஒன்னையும் எம்ஐயும் பெருக்குனா எம் தான், ஒன்னையும் மைனஸ் ஒன்னையும் பெருக்குனா மைனஸ் ஒன்னு பிளஸ் ஒன்னு, கீழே m plus one into m minus ஒன்னு எடுத்துக்கிறேன். ஸோ இதுல பிளஸ் ஒன்னுக்கு மைனஸ் ஒன்னு, பிளஸ் எம்முக்கு மைனஸ் எம், இதெல்லாம் கேன்சல் ஆகுது. அப்படி கேன்சல் ஆச்சுன்னா மீதி இருக்கிறது என்ன? மேல எம் ஸ்கொயர் மட்டும். ஓகேவா? கீழே m plus one into m minus ஒன்னு வருது. இந்த m plus one into m minus ஒன்ன நம்ம எப்படி சொல்லலாம்? எம் ஸ்கொயர் மைனஸ் ஒன்னு சொல்லலாமா? சோ அதுதான் நாங்க எழுதியிருக்கேன். So m square minus one சொல்றேன். இந்த மாதிரி இருக்கிறது என்னன்னு கேட்டீங்கன்னா option D, Delhi. So option D இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். ஓகேவா? So next one. Okay, சிம்பிளிஃபை சுருக்குக அப்படின்னு கொடுத்திருக்காங்க. இந்த கொஸ்டின் பாருங்க, ரூட் நைன் ஹண்ட்ரட். இந்த ரூட் நைன் ஹண்ட்ரட நான் முப்பதுன்னு சொல்லலாமாப்பா? பிளஸ் ரூட் நாற்பத்தி நாலு, அதாவது நூத்தி நாற்பத்தி நாலுக்கு ரூட் எடுத்தா என்ன வரும்? பன்னெண்டு. அதே நூத்தி நாற்பதுக்கு நூத்தி நாற்பத்தி நாலுக்கு ரூட் எடுத்தா பன்னெண்டு தான். மைனஸ் பதினாறுக்கு ரூட் எடுத்தா நாலு. ஆனா இங்க மட்டும் பாருங்க கியூப் ரூட் கொடுத்திருக்காங்க. சரியா? கியூப் ரூட் அப்படின்னும் போது எந்த நம்பரை மூணு முறை பெருக்குனா எட்டு வரும், ரெண்ட மூணு முறை பெருக்குனாதான் எட்டு வரும். ரெண்டு ரெண்டு நாலு, நாலு ரெண்டு எட்டுன்னு. அப்ப அந்த ரெண்டு கீழே எழுதிக்கிறேன், பிளஸ் ரெண்டு. சோ மேல ஆட் பண்ணீங்கன்னா நாற்பத்தி ரெண்டு பை பன்னெண்டு, ஒரு ரெண்டு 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 நாலு. சோ மைனஸ் ரெண்டு பிளஸ் ரெண்டுன்னு வருதா? இத பிளஸ் ரெண்டுக்கு மைனஸ் ரெண்டு அதிர்ஷ்ட. சோ எனக்கு இருக்கிறது நாற்பத்தி ரெண்டு பை பன்னெண்டு தான். இத ரெண்டா வாய்ப்பால் அதிகிற, இது இருபத்தி ஒரு முறை, இது ரெண்டா வாய்ப்பால்ல ஆறு முறை. சரியா? அப்ப டுவெண்ட்டி ஒன் பை சிக்ஸ் வருது. உம் ஆப்ஷன்ல இருக்கு பாருங்க, டுவெண்ட்டி ஒன் பை சிக்ஸ் அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர். இத மறுபடியும் கேன்சல் பண்ணக்கூடாதா சார்னா தாராளமா பண்ணலாம். ரெண்டுமே பொதுவா த்ரீ டேபிள்ல வரும். சரியா? மூணால டிவைட் ஆகும். ஆனா விஷயம் என்னன்னா நமக்கு என்ன ஆப்ஷன் கொடுத்துருக்காங்களோ அதுக்கேற்ற மாதிரி தான் சம் போடணும். ஸோ ஆப்ஷன்ல இது வரைக்கும் தான் கொடுத்துருக்காங்க. So twenty one by six அப்படின்றது ஆன்சரா இருந்திருக்கும். So next, if A and B are two non zero rational நம்பர்ஸ்ங்க and two plus root three by two minus root three equal to A plus B root three அப்படின்னா then the value of B அப்படின்னு கேக்குறாங்க. A B ஆகியன இரு பூஜ்ஜியமற்ற விகிதமுறு எண்கள் மற்றும் இரண்டு பிளஸ் ரூட் மூணு பை ரெண்டு மைனஸ் ரூட் மூணு equal to A plus B root மூணு எனில் B இன் மதிப்பை காண்க. ரொம்ப கஷ்டம்லாம் இல்லைங்க. இதை என்ன செய்யணும்னா கொடுத்திருக்கிற லெஃப்ட் ஹேண்ட் சைடு எடுத்துங்க, அதாவது ஈக்குவல் டுக்கு முன்ன இருக்குல்ல அது வரைக்கும் எடுத்துக்கிறேன். Two plus root three by two minus root three, இதுல கீழே மைனஸ் இருக்கு, இங்க மைனஸ் இருந்தா மேல பிளஸ்ஸால எழுதி ஒரு முறை பெருக்குங்க, ஒரு முறை வகுத்துங்க. சரியா? இங்க மைனஸ் இருந்தா பிளஸ்ஸால பெருக்கி பிளஸ்ஸால வகுத்துங்க, இங்க பிளஸ் இருந்தா மைனஸால பெருக்கி மைனஸால வகுத்துங்க. சோ அப்படி பண்றேன் அப்படின்னா மேல என்ன ஃபார்முலா? டூ பிளஸ் ரூட் த்ரீயோட ஹோல் ஸ்கொயர் இது a plus b, இதுவும் a plus b. A plus b a plus b அப்படின்னும் போது a plus b whole square. ஒண்ணும் இல்லைங்க, ரெண்டு இன்ட்டு ரெண்டு அப்படின்னும் போது ரெண்டு ஸ்கொயர்னு சொல்லலாம் இல்லைங்க. ரெண்டு ஸ்கொயர் நாலு தானே, ரெண்டு இன்ட்டு ரெண்டும் நாலு தானே. சோ அதுதான் இங்கேயும் சொல்றேன். Two plus root three two plus root three, அது டூ பிளஸ் ரூட் த்ரீயோட ஹோல் ஸ்கொயர். கீழே இது ஏ, இது பி, இது ஏ, இது பி அப்படின்னா A minus B A plus B வரது என்னங்க formula? A square minus B ஸ்கொயரா? So A square minus B square தான் நம்ம A plus B into A minus பின்னு எழுதுறோம். சோ அப்போ ஏ ஸ்கொயர் அப்படின்னும் போது ரெண்டு ஸ்கொயர் மைனஸ் ரூட் மூணோட ஸ்கொயர் பி ஸ்கொயர் அப்படின்னும் போது அப்போ டூ ரெண்டை ஸ்கொயர் பண்ணா என்னங்க வரும்? இது அப்படியே வச்சுங்களேன், ரெண்டு ஸ்கொயர் பிளஸ் ரூட் மூணு ஸ்கொயரு பிளஸ் ரெண்டு இன்ட்டு ரெண்டு இன்ட்டு ரூட் மூணு. இது புரியுதா பாருங்க. டூ பிளஸ் ரூட் த்ரீயோட ஹோல் ஸ்கொயர் அப்படின்றது ஏ பிளஸ் பியோட ஹோல் ஸ்கொயர். அதுக்கு என்ன formula? A square plus B square plus two A B. சரியா? அப்ப ஏவை ஸ்கொயர் பண்ணா டூ ஸ்கொயரு, பி ஸ்கொயர் பண்ணா ரூட் மூணோட ஸ்கொயரு, டூ ஏ பி. சரியா? சோ இப்படி எழுதிட்டேன். கீழே இந்த ரெண்டை ஸ்கொயர் பண்ணா நாலு, ரூட் மூணை ஸ்கொயர் பண்ணா மூணு. சோ ரெண்டை ஸ்கொயர் பண்ணி நாலுன்னு எழுதிக்கிறேன். ரூட் மூணை ஸ்கொயர் பண்ணா மூணு பிளஸ் ரெண்டு ரெண்டு நாலு ரூட் மூணு, இது பை ஒன்னுன்னு வரும். நாலுல மூணு போனா ஒண்ணு தானேங்க, அது வகுத்தாலும் பிரச்சனை இல்லை. சரியா? அப்ப இது ரெண்டுத்தையும் ஆட் பண்ணா ஏழு பிளஸ் நாலு ரூட் மூணு அப்படின்றது எனக்கு இந்த டேர்மை தவிர இதை தூக்கிட்டு ஏழு பிளஸ் நாலு ரூட் மூணுன்னு எழுதிக்கலாம். இந்த மாதிரி வருது. சரியா? சோ அப்போ ஏழு பிளஸ் நாலு ரூட் மூணு அப்படின்றது ரைட் சைட்ல என்னங்க இருக்கு? ஏ பிளஸ் பி ரூட் மூணுன்னு இருக்கா? ஏ பிளஸ் பி ரூட் மூணுன்னு இருக்கு பாருங்க. ஏக்கு நேரா ஏழு, பிக்கு நேரா நாலு. சோ அப்போ ஏவோட மதிப்பு ஏழு, பியோட மதிப்பு நாலு. கொஸ்டின்ல என்ன கேக்குறாங்க? பி இன் மதிப்பை காண்கன்னு கேக்குறாங்க. பியோட மதிப்பு நாலுன்னு ஆன்சர். இதே ஏவோட மதிப்பு கேட்டிருந்தாங்கன்னா ஏழு அப்படின்றது ஆன்சர். தெளிவா புரிஞ்சுக்க. ஏக்கு நேரா செவன் இருக்கு, பிக்கு நேரா நாலு இருக்கு, ரூட் த்ரீக்கு ரூட் த்ரீ போயிடும். சோ கொஸ்டின் நமக்கு பி கேட்டனால பியோட மதிப்பு நாலு அப்படின்றது ஆன்சர். சோ நெக்ஸ்ட் எவாலுவேட் மதிப்பு காண்க அப்படின்னு கேக்குறாங்க. இருநூத்தி ஐம்பத்தாறு power zero point one six into sixteen power zero point one eight அப்படின்னு கொடுத்துருக்காங்க. இந்த two fifty six power zero point one சிக்ஸா into sixteen power zero point one eight. இந்த டூ பிப்டி சிக்ஸ நான் பதினாறு ஸ்கொயர்னு சொல்லாமா? பதினாறு பதினாறு இருநூத்தி ஐம்பத்தாறு.
இன்ட்டு பதினாறு power zero point one eight. இதுல ஏற்கனவே நம்ம பேசியிருக்கோம் என்னன்னு, இந்த மாதிரி ரெண்டு நம்பர் பவர்ல இருக்குன்னா அந்த ரெண்டு பவரையும் பெருக்கிக்கணும். அப்ப ரெண்டையும் ஜீரோ புள்ளி ஒன்னு ஆறையும் பெருக்கினா ஜீரோ புள்ளி மூணு ரெண்டு இன்ட்டு பதினாறு பவர் ஜீரோ புள்ளி ஒன்னு எட்டு. பாருங்க, பேஸ் ஈக்குவலா இருக்கு. பேஸ் ஈக்குவலா இருக்குன்னா பவரை என்ன செய்யணும்? ஆட் பண்ணிக்கணும். அப்ப முப்பத்தி ரெண்டையும் பதினெட்டையும் ஆட் பண்ணா என்ன வரும்? ஐம்பது தானே. சோ அதுதான் இப்படி எடுத்திருக்கேன். ஓகேவா? சோ அந்த பதினாறையும் நாலு ஸ்கொயர்னு எழுதிக்கிறேன். அதுக்கு power zero point five zero. பதினாறு நாலு ஸ்கொயர்னு எழுதி அதுக்கு பவர் ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோன்னு எழுதிக்கிறேன். நாலு ரெண்டையும் ஐம்பதையும் பெருக்கினா என்னங்க? நூறாங்க. அதாவது ஒன் பாயிண்ட் ஜீரோ ஜீரோன்னு வரும். கரெக்டா? இது அரை எத்துங்க. ஜீரோ பாயிண்ட் ஃபைவ் ஜீரோன்றது அரை. அப்ப ரெண்டு அரை சேர்ந்தது ஒரு ஒண்ணு தானேங்க. அப்ப நாலு பவர் ஒண்ணுன்னு வரும். நாலு பவர் ஒண்ணுக்கான ஆன்சர் நாலே தான். சோ ஆப்ஷன் ஏ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர் நாலு. Next, okay, let x equal to one plus one plus one plus சொல்லிட்டு இப்படி போகுது. சரியா? இன்ஃபினிட்டி வேற கொடுத்துருக்காங்க. Which of the following is correct அப்படின்னு கேட்டிருக்காங்க. பின் வருவனவற்றுள் எது சரியானது? சோ இந்த மாதிரி கொஸ்டின் கொடுத்தா ஃபர்ஸ்ட் என்ன செய்யணும் அப்படின்னு தெரிஞ்சுங்க. இப்படி இருக்கா? சோ இதுலயும் நான் என்ன செய்யறேன்னா, இந்த கடைசியா கீழே இருக்கு பாருங்க இந்த கண்டென்ட், இதை எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேங்க. அதாவது இது இல்ல, ஆக்சுவலா இது வரைக்குமே எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். இது ஃபுல்லா எக்ஸ்ன்னு எடுத்தனா இந்த x equal to x equal to one plus one by இந்த ஃபர்ஸ்ட் இது தவிர இங்க இருந்து இது வரைக்கும் ஃபுல்லாவே எக்ஸ்ன்னு எடுத்துக்கிட்டேன். அப்ப இது எக்ஸ்ன்னு பேர் வச்சா இந்த இடம் எக்ஸ்ன்னு பேர் வச்சிடலாமா? சோ எக்ஸ் ஈக்குவல் டு ஓர் ஓர் எக்ஸ் எக்ஸ் தான், எக்ஸ் பிளஸ் ஒன்னும் போது எக்ஸ் பிளஸ் ஒன் பை எக்ஸ்ன்னு வந்துரும். கரெக்டா? சோ இதுல இந்த எக்ஸ் இந்த சைடு மல்டிப்ளை ஆச்சுன்னா x square equal to x plus ஒன்னு. சோ இந்த எக்ஸ் ஒன்னு எல்லாம் இந்த சைடு ஈக்குவல் டு இந்த சைடு வருதுன்னா என்ன ஆகும்? பிளஸ் எக்ஸ் மைனஸ் எக்ஸ் ஆகும், பிளஸ் ஒன்னு மைனஸ் ஒன்னு ஆகும், ஈக்குவல் டு ஜீரோ. அப்ப x square minus x minus ஒன்னு equal to zero. Option D answer.
சரியா? சோ ரொம்ப ஈஸியான சம்மு, அந்த ஐடியா தெரியணும். இந்த ஃபர்ஸ்ட் ஒன்னை தவிர மீதி எல்லாத்தையும் எக்ஸ்ன்னு எடுத்துக்கிறேன். ஓகேவா? ஏன்னா இங்க இன்ஃபினிட்டி இருக்குங்க, எத்தனை வரிசை வரும்னே எனக்கு தெரியாது. நம்ம இதுக்கு முன்ன போட்டது எல்லாமே எனக்கு மூணு வரிசை வருது, ரெண்டு வரிசை வருதுன்னு சொல்லிட்டு நமக்கு தெரியும். அதனால கீழ இருந்து சம் சால்வ் பண்ணோம். இங்க இன்ஃபினிட்டின்னும் போது எத்தனை வரிசை வரும்னே தெரியாது. அதனால நான் எக்ஸ்ன்னு எடுத்து நானா அப்ளை பண்றேன். சரியா? ஸோ நெக்ஸ்ட் ஒன் பாருங்க, ஒன் பை இந்த டாட் கொடுத்துருக்காங்களேங்க, இதுக்கு என்னங்க மீனிங்கு? எல்லாத்தையும் பாருங்க, அந்த புள்ளி மாதிரி வச்சிருக்காங்களேங்க, அதுக்கு என்ன மீனிங்கு? சோ டாட் ப்ராடக்ட் அப்படின்னும் ஒரு கான்செப்ட் இருக்குங்க. டாட் ப்ராடக்ட் அப்படின்னாலும் மல்டிபிளிகேஷன் தான். சோ பெருக்கல உங்களுக்கு இந்த மாதிரி பெருக்கல் சிம்பிள் போட்டுதான் சொல்லணும்னு இல்ல, புள்ளி வச்சாலும் அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி, நான் எல்லா இடமும் புள்ளிய பெருக்கல்னு சொல்ல, அந்த இடத்துக்கு ஏத்த மாதிரி நம்மளா புரிஞ்சுக்கணும். சோ இந்த இடத்துல நீங்க யோசிக்கலாம், சார் ஒன் பாயிண்ட் டூன்னு கூட தான் நம்பர் இருக்கு, அப்போ இதை ரெண்டையும் பெருக்கணுமான்னு. ஒன் பாயிண்ட் டூன்னு இருந்தா பெருக்கணும்னு யோசிக்க தேவையில்லைங்க. ஆனா one point two point three அப்படின்னும் போது இந்த மாதிரி ஒரு தசம புள்ளி இருக்கா? இல்லல்ல, தசம எண் இல்லல்ல. சோ டெசிமல் நம்பர்ஸ் அந்த மாதிரி இருக்காது. அதனால அப்ப தெளிவா புரிஞ்சுங்க, அது மல்டிபிளிகேஷன், பெருக்குறாங்க. சோ இதை பெருக்குனீங்கன்னா ஆறு பிளஸ் இதை பெருக்குனீங்கன்னா ரெண்டு மூணு ஆறு, ஆறு நாள் இருபத்தி நாலு பிளஸ் இங்க மூணு பன்னெண்டு, பன்னெண்டு அஞ்சு அறுபது, இங்க நாலஞ்சு இருபது, இருபது ஆறு நூத்தி இருபது. அவ்வளவுதான்பா. கீழே இதுக்கு எல்சிஎம் எடுக்கிற எல்சிஎம் நூத்தி இருபதுன்னு வரும். எப்படி சார் பார்த்த உடனே நூத்தி இருபதுன்னு சொன்னீங்க? ஒரே ரீசன் தான். இந்த மாதிரி நம்பர்ஸ் தராங்கன்னா கீழே இருக்கிற நம்பர் பாக்குறீங்க, அதுல யாரு பெரிய நம்பர்னு பாக்குறீங்க, மீதி இருக்கிற நம்பர் எல்லாமே அந்த பெரிய நம்பரை டிவைட் பண்ணா அந்த பெரிய நம்பர் தான் எல்சிஎம். சரியா? இப்ப எக்ஸாம்பிளுக்கு ஆறாம் வாய்ப்பால நூத்தி இருபது வருமான்னு கேட்டா கண்டிப்பா வரும். இருபத்தி நாலுலயும் நூத்தி இருபது வரும், அறுபதாம் வாய்ப்பாலையும் நூத்தி இருபது வரும். சோ மீதி இருக்கிற எல்லா நம்பருமே அந்த பெரிய நம்பரை டிவைட் பண்றதுனால அந்த பெரிய நம்பர் எல்சிஎம். சரியா? சோ இதுல எல்சிஎம் நூத்தி இருபது எழுதியாச்சு. ஆறாம் வாய்ப்பால நூத்தி இருபது எப்ப சார் வரும்? ஆறாம் வாய்ப்பால நூத்தி இருபது இருபது முறை வரும். அந்த இருபதால அதுக்கு மேல இருக்கிற ஒன்ன பெருக்குனா இருபதே தான். பிளஸ் இருபத்தி நாலாம் வாய்ப்பால நூத்தி இருபது எப்ப வரும்? இருபத்தி நாலாம் வாய்ப்பால நூத்தி இருபது அஞ்சு முறை வரும். சரியா? அஞ்சு முறை வரும். அந்த அஞ்சால அதுக்கு மேல இருக்கிற ஒன்ன பெருக்குனா அஞ்சே தான். பிளஸ் அறுபதாம் வாய்ப்பால நூத்தி இருபது ரெண்டு முறை வரும். ரெண்டால அதுக்கு மேல இருக்கிற ஒன்ன பெருக்குனா ரெண்டே தான். பிளஸ் நூத்தி இருபதுல நூத்தி இருபது ஒரு முறை தான் வரும். சோ அந்த ஒண்ணு அப்படியே எழுதிக்கிறேன்.
இருபத்தி எட்டு பை நூத்தி இருபதுன்னு வருதா? இத நாலா வாய்ப்பாடுல அடிக்கிறேங்க. ஃபோர் டேபிள்ல four sevens are twenty eight, four thirties are one twenty. So seven by thirty. ஏன்னா அதுக்கு மேல அது கேன்சல் ஆகாது. ஏழு பை முப்பது அப்படின்றது இந்த கொஸ்டினுக்கான ஆன்சர், ஆப்ஷன் ஏ. சரியா? சோ நெக்ஸ்ட் ஒன். ஓகேமா, பாரு, இந்த சம்ம பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி கொடுத்தாங்கன்னா ஃபர்ஸ்ட் இந்த ஃபர்ஸ்ட் வேல்யூ மட்டும் எடுங்க. One by one plus root டூன்னு இருக்குல்ல, இதை மட்டும் எடுத்துக்கிற. இதுக்கு கான்ஜுகேட் எடுக்கிறேங்க. கான்ஜுகேட்னா நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன், இங்க பிளஸ் வந்தா மைனஸ்ல அதை மாத்தி அப்படியே மேல ஒரு முறை கீழே ஒரு முறை எழுதிக்கங்க. சரியா? சோ அப்படி எழுதிட்டேன். நம்ம மேல ஒன் மைனஸ் ரூட் டூ இருக்கு, கீழே ஏன்னா இதை ரெண்டுத்தையும் பெருக்குனா அதுதானங்க வரும். கீழே இது ஏ பிளஸ் பி, இது ஏ மைனஸ் பி அப்படின்னும் போது A square minus B square, one square minus root two square. So one minus root two இங்க ஒன்னே தான், ரூட் டூ ஸ்கொயர் பண்ணா ரெண்டு. சோ அப்ப one minus root two by minus ஒன்னுன்னு வருது. இங்க மைனஸ் ஒன்னுன்னு வந்தா அங்க சிம்பிள் மாத்திங்க. சரியா? தெளிவா புரிஞ்சுங்க. ஒன்னுன்னு வந்தா அப்படியே வச்சுக்க, மைனஸ் ஒன்னுன்னு வந்தா அங்க சிம்பிள் பாத்துங்க. அதாவது மைனஸ்ல இருக்கிற ரூட் டூ பிளஸ்ல வருதுப்பா, பிளஸ்ல இருக்கிற ஒன்னு மைனஸ்ல வரும்பா, அவ்வளவுதான். கீழே மைனஸ் ஒன்னு வந்தா. சரியா? சோ இது எதுக்கான ஆன்சர்னா இதுக்கான ஆன்சர். இதை தூக்கிட்டு அதை எழுதிடலாமா? ரூட் டூ மைனஸ் ஒன்னுன்றத நம்ம என்ன செய்யலாம், இதை தூக்கிட்டு அதை எழுதிக்கிறேன். சோ நெக்ஸ்ட் இதை தூக்கிட்டு இதுக்கு பதிலா இதை யோசிச்சு பாருமா, இந்த ஒன்ன நான் ரூட் ஒண்ணுன்னு சொல்லலாம்ல. சப்போஸ் இங்க ரூட் ஒண்ணுன்னு எடுத்தாலும் மதிப்பு மாறாது இல்ல, கரெக்டா? சோ இது எல்லாமே நான் ரூட் ஒண்ணுன்னு எடுத்தாலும் மதிப்பு மாற போறது இல்ல, கரெக்டா? அப்போ எனக்கு ஒன் பிளஸ் ரூட் டூ தலைக்கீழ எழுதும் போது ரூட் டூ மைனஸ் ரூட் ஒன்னுன்னு வருது. அப்ப இதுக்கு என்ன வந்திருக்கும்? ரூட் த்ரீ மைனஸ் ரூட் டூன்னு வந்திருக்குமா? பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பர் கழிக்கிற மாதிரி தான் வந்திருக்கும். அதே போல இங்கேயும் ரூட் ஃபோர் மைனஸ் ரூட் த்ரீன்னு வந்திருக்கும், கரெக்டா? பெரிய நம்பர்ல இருந்து சின்ன நம்பர் கழிக்கிற மாதிரி தான் வந்திருக்கும். பிளஸ் எக்ஸெட்ரா இங்க ரூட் நூறு மைனஸ் ரூட் நூத்தி தொண்ணூ சாரி வெறும் தொண்ணூத்தி ஒன்பதுன்னு வந்திருக்கும், கரெக்டா? சோ இதுல எது எது கேன்சல் ஆகும்னா பிளஸ் ரூட் ரெண்டுக்கு மைனஸ் ரூட் ரெண்டு, பிளஸ் ரூட் மூணுக்கு மைனஸ் ரூட் மூணு, ரூட் நாலுக்கு இங்க ரூட் நாலு கேன்சல் ஆகும். அதே போல ரூட் தொண்ணூத்தி ஒன்பதுக்கு இங்க மைனஸ் ரூட் தொண்ணூத்தி ஒன்பது கேன்சல் ஆயிருக்கும். மீதி என்ன இருக்கு? இங்க மைனஸ் ஆஃப் ரூட் ஒன்னு மட்டும் இருக்கு, அங்க ரூட் நூறு மட்டும் இருக்கு, கரெக்டா? ரூட் ஒண்ணுக்கு ரூட் எடுத்தா ஒன்னே தான் பா, மைனஸ் இருக்கிறதுனால மைனஸ் ஒன்னு அப்படியே வச்சுக்கிறேன். நூறுக்கு ரூட் எடுத்தா பத்து. சோ பத்துல ஒன்னு போனா ஒன்பது அப்படின்றது ஆன்சரு, ஆப்ஷன் சி.
சரியா? எல்லாத்துக்கும் சம் போடணும்னு அவசியம் இல்ல. ஃபர்ஸ்ட் ஒன் கண்டுபிடிச்சி மீதி அப்படியே ஆல்டர்னேட் பண்ணிக்கலாம். சரியா? சோ நெக்ஸ்ட் ஒன் சிம்பிளிஃபை, சுருக்குக. சோ அடுத்த கொஸ்டின் பாருங்க. இங்க சுருக்குக அப்படின்னு கொடுத்து eight ninety three plus seven eighty six ஓட whole square minus eight ninety three minus seven eighty six ஓட ஹோல் ஸ்கொயர், இது ஏ இன்டு பி அப்படி ஃபார்மெட்ல இருக்கு. சோ இதுக்கு நான் ஏ வந்து எட்நூத்தி தொண்ணூத்தி மூணுன்னு எடுத்துக்கிறேன், பி எழுநூத்தி எண்பத்தி ஆறுன்னு எடுத்துக்கிறேன். அப்படின்னா இதை எப்படி சொல்லலாம்? ஏ பிளஸ் பி ஓட ஹோல் ஸ்கொயர்னு சொல்லலாமா? இங்க அதானே கொடுத்துருக்காங்க. அதே போல மைனஸ் இங்க ஏ மைனஸ் பி ஓட ஹோல் ஸ்கொயர்னு சொல்லலாமா? இது ஏ இது பினா ஏ மைனஸ் பி ஓட ஹோல் ஸ்கொயர், கீழே ஏ இன்டு பி அதாவது ஏபி. ரெண்டு நம்பர் பெருக்கல்ல இருக்குன்னா அதை அப்படியே பக்கத்துல எழுதிக்கலாம், பிரச்சனை இல்லை. சோ இதுக்கு என்னங்க formula? A plus B whole square என்ன formula? A square plus B square plus two A B minus இதுக்கு என்ன formula? A square plus B square minus two A B. A minus B whole ஸ்கொயர்னா இங்க மைனஸ் டூ ஏபின்னு வரும், கரெக்டா? பை ஏபின்னு வந்துரும். சோ இப்போ இது என்ன செய்யறேன்னா மைனஸ் உள்ள தள்ளுறேன். அப்படி மைனஸ் உள்ள தள்ளுனா A square plus B square plus two A B minus உள்ள போகும்போது எங்கெல்லாம் பிளஸ் இருக்கோ அங்க மைனஸ் ஆகும், எங்கெல்லாம் மைனஸ் இருக்கோ அங்க பிளஸ் ஆகும். சோ ஏவும் ஏ ஸ்கொயரும் பி ஸ்கொயரும் இங்க மைனஸ்ல minus A square minus B square ஆகுமா? Minus minus plus, so plus two ஏபின்னு வந்துரும் பை ஏபி. பாருங்க, இல்ல பிளஸ் ஏ ஸ்கொயருக்கு minus A square cancel, plus B ஸ்கொயருக்கு minus B square cancel. So எனக்கு இங்க ஒரு டூ ஏபி இருக்கு, இங்க ஒரு டூ ஏபி இருக்கு, ஆட் பண்ணீங்கன்னா ஃபோர் ஏபி பை ஏபி, கரெக்டா? சோ ஏபிக்கு ஏபி அடிச்சா ஃபோர் அப்படின்றது ஆன்சர். சார் என்ன சார் நீங்க நம்பர் கொடுத்துருக்காங்க, நீங்க ஏபிசிடி வச்சு போட்டிருக்கீங்களே அப்படின்னா இது பொது வடிவம், ஜெனரல் டேர்ம். சோ இங்க என்ன நம்பர் இருக்குன்னா நம்மளுக்கு தேவையே இல்லை. நமக்கு தேவை இந்த ஃபார்மேட் இருக்கா, அதாவது இதுதான் இந்த ஃபார்மேட். இந்த ஃபார்மேட் இருக்கா? ஏ பிளஸ் பி ஓட whole square minus A minus B ஓட ஹோல் ஸ்கொயர் பை ஏபி. இந்த ஃபார்மேட் இருந்தாலே அங்க என்ன நம்பர்னா இருக்கட்டும் ஏபிக்கு, அதுக்கு ஆன்சர் நாலு தான். சரியா? அதுக்கு ஆன்சரு நாலு தான். சோ ஆப்ஷன் ஏ இந்த கொஸ்டினுக்கான ஆன்சராக இருக்கும். ஓகேவா?